10th public exam இப்போ தான் முடிஞ்சிருக்கு. அதோட questions ரிவ்யூ பார்க்க போகிறோம். பார்க்கல அதோடைய One Word answer பார்க்குறோம் பாருங்கள். 1க்கு வந்து அ, 2க்கு வந்து பார்த்தீங்கன்னா இ, 3க்கு வந்து பார்த்தீங்கன்னா 3க்கு வந்து உருவகம், 4க்கு வந்து செப்பல், 5க்கு வந்து பார்த்தீங்கன்னா வலிமை நிலைநாட்டல், 6க்கு வந்து பார்த்தீங்கன்னா சருகும் தண்டும், 7க்கு வந்து அ, 8க்கு வந்து ஆ, 9க்கு வந்து பார்த்தீங்கன்னா இ, 10க்கு வந்து ஆ, 11க்கு வந்து இ, 12க்கு வந்து ஆ, 13க்கு ஆ, 14க்கு இ, 15க்கு வந்து பார்த்தீங்கன்னா இ. 15க்கு 15 தான் நிறைய எடுத்திருப்பீங்க. கொஸ்டின் செம ஈஸி. நாம் வந்து 2 மார்க், 4 மார்க், 5 மார்க் எல்லாம் கொடுத்துருந்தோம் பாருங்கள். அத்தனை கொஷினும் அப்படியே வந்திருக்கு. எல்லா கொஷின் நம்ம என்னென்ன கொஷின் கொடுத்துருந்தோமோ அதில் அப்பட்டமாக எந்த கொஷினுமே மாறாமல் அப்படியே வந்திருக்குங்க பாருங்க. பகுதி உறுப்பினர் அமர்ந்தான் கேட்பான், இல்லை கிளர்ந்த கேட்பான்னு சொன்னோம். அங்கே கிளர்ந்த கேட்டிருக்கான், கிளாசிக்கல் லாங்குவேஜ் கேட்டிருக்காங்க, எமோஷன் கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், தீவுகணியுடைய வகையை சொல்லியிருந்தோம், அது கேட்டிருக்காங்க. இங்கே அப்படியே இங்கே பாருங்க, சோலை பூங்கா சொல்லியிருந்தோம். இந்த ஃபேனும் ஒரு காற்றும் பேசுகிற மாதிரி. அடுத்து மாதாள கால நோயாளன் போல் வாளி தண்ணீர். அப்புறம் வந்து அந்த தடவை கம்பராமாயண பாட்டு, அது கூட அன்னை மொழியை ரொம்ப ஈஸியான அன்னை மொழியை கேட்டாங்க. அடுத்து பாருங்கள், அவந்தி நாட்டு மன்னன் சொல்லியிருந்தோம். அடுத்த நேரம் எங்கே வாங்க, இந்த வள்ளுவர் சிறந்த அமைச்சருக்குரிய இலக்கணம் சொல்லியிருந்தோம், கண்டிப்பாக வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உணவு சேர்க்கலன்னு சொல்லக்கூடிய அந்த கடிதம், இந்த மொபைல் ஃபோனுக்கு அடிட்டு அந்த கேள்வி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உறுப்பினர் கடிவம், அந்த உறுப்பினர் விளையாட்டுக்காக உறுப்பினர் படிவம். அடுத்த பிக் கொஸ்டின் பாருங்கள், நம்ம சொன்ன மூணுமே அப்படியே லட்டு மாதிரி வந்திருக்கு. இங்கே தமிழின் சொல்வளம் குறித்து அந்த கேள்வி ஒன்று. அடுத்து கற்க நன்றே கற்க நன்றே. இங்கே பாருங்கள், பிக் கொஸ்டினில் தான் ட்விஸ்ட் வச்சாங்க பாருங்கள். மேலே பொருட்காட்சி, அடுத்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா கல்பனா சாவ்லா. எல்லாரும் சொன்னாங்க கல்பனா சாவ்லா கேட்க மாட்டாங்க, பொருட்காட்சி வந்து போர்ஷனில் இல்லை அப்படின்லாம் சொன்னாங்க ஸ்டூடெண்ட்டு. நான் அடித்து சொன்னேன், இந்த தடவை வந்து மாணவர்கள் எழுதி வச்சுக்கோங்க, பொருட்காட்சியும் அதே மாதிரி கல்பனா சாவ்லா கண்டிப்பாக வரும்னு சொன்னேன். ஆனால் வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது ஒன்று கதையிலையும் ஒன்று கட்டுரையில் வரும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே கட்டுரையில் வந்திருக்கு. நம்ம சொன்ன கொஸ்டின் அப்படியே வந்திருக்கு. மாணவர்கள் நான் வீடியோ போடும்போது 8 மார்க்கில் நிறைய மாணவர்கள் சார் பொருட்காட்சி போர்ஷனில் இல்லையே, அதை போய் கேட்டு சொல்லியிருக்கீங்களா சார் அப்படின்னீங்க. பார்த்தீங்களா, நம்ம வந்து கொஸ்டின் ஒரு கொஸ்டின் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணால் நம்மளுக்கு தெரியுங்க எந்த கொஸ்டின் வரும் எந்த கொஸ்டின் வராதுங்கிறது. நம்ம அதை பார்த்து தான் சொல்கிறோம். மாணவர்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் நான். நம்ம கொடுத்துருந்த 8 mark, 5 mark, 3 mark, 2 mark எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் மாணவர்கள் வந்து தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இதில் எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. மாணவர்கள் நிறைய படித்து நிறைய மதிப்பெண் பெறணுங்கிற அந்த ஒரே ஒரு நோக்கம் மட்டும்தான். விரைவில் இங்கிலீஷ்க்கான வீடியோ வந்து இன்னைக்கு ஈவினிங்குள்ளே இங்கிலீஷ்க்கான வீடியோ அப்லோட் பண்ணுறோம். 10th Tamil public important questions பார்த்தாச்சு. அடுத்தது 10ஆம் வகுப்பு 10th English important questions, SSLC English important paragraph, SSLC important poem எல்லாமே உங்கள் மாணவர்களுக்கு அப்லோட் ஆகும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.